இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, பிக்சட் டெபாசிட்டை விட அதிக லாபம் தரும் மூணு முதலீடை பற்றி தான் பார்க்க போகிறோம். சேமிப்பின் முக்கியத்துவத்தை உணர்ந்த நம்ம நாட்டின் பொதுமக்கள் இப்பொழுது தான் பணத்தை சேமிக்க தொடங்கியுள்ளனர். அப்படி சேமிப்பை ஆரம்பிக்கும் பெரும்பாலானோர் முதல் சப்ஜெக்டாக வைப்பு நிதி தான் வைத்திருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் வைப்பு நிதியை காட்டிலும் ஆபத்து இல்லாமல் நல்ல வருமானத்தை தரும் வேறு சில முதலீடு ஆப்ஷன்களும் இருக்கவே செய்கிறது. இவை குறித்து தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நமது நாட்டின் சேமிப்பின் முக்கியத்துவத்தை உணர்ந்து பொதுமக்களும் பலரும் இப்போது முதலீடு செய்ய தொடங்கிவிட்டனர். இந்த காலத்தில் விலைவாசி மற்றும் பணவீக்கத்தை சமாளிக்க வேண்டும் என்றால் சேமிப்பு முதலீடு கட்டாயமாகிறது. இதுபோல் சேமிப்பை தொடங்கும் பெரும்பாலான மக்களுக்கு வங்கிகளில் உள்ள எஃப்டி எனப்படும் வைப்பு நிதி முதல் சாய்ஸாக இருக்கிறது. ஆனால் தற்போதுள்ள பெரும்பாலான வங்கிகளில் வைப்பு தொகைகள் மூலம் நமக்கு கிடைக்கும் வட்டி என்பது பணவீக்கத்தை விட குறைவாக இருக்கிறது. இதனால் நமக்கு பெரிய அளவில் லாபம் இருப்பதில்லை. சமீபத்தில் கூட ரிசர்வ் வங்கி ரெப்கோ விகித வட்டியை குறைத்துள்ளதால் வைப்பு தொகை வட்டியும் இன்னும் குறையலாம். இது முதலீட்டாளருக்கு நஷ்டத்தை தரும். இதனால் ரிஸ்க் குறைவாக உள்ள சிறந்த மற்றும் மாற்று வழிகளை மக்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள். அப்படி ரிஸ்க் குறைவாக உள்ள மூன்று வேறு ஆப்ஷன்கள் குறித்து தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். தபால் நிலைய சேமிப்பு திட்டங்கள். முதலில் போஸ்ட் ஆஃபீஸ் வரும் சேமிப்பு திட்டங்களை நாம் பயன்படுத்தலாம். முதலில் பாதுகாப்பாக எதிர்பார்க்கும் ஒருவர் தபால் நிலையத்தில் உள்ள தேசிய சேமிப்பு சான்றிதழ் என்எஸ்சி மற்றும் பொது பெருங்கால வைப்பு நிதி பிபிஎஃப் அரிய திட்டங்களை தேர்வு செய்யலாம். இவை மத்திய அரசின் திட்டங்கள் என்பதால் நம்பி பணத்தை போடலாம். மேலும் பிரிவு எயிட்டி சியின் கீழ் இதற்கு வரி சலுகையும் கிடைக்கும். நீண்டகால முதலீடு செய்யும் போது காம்பவுண்டிங் நன்மையும் நமக்கு கிடைக்கும். அடுத்து கடன் பத்திரங்கள். அடுத்து நிலையான வைப்பு நிதியை விட அதிக வட்டி எதிர்பார்ப்போர் அரசு மற்றும் ரிசர்வ் வங்கியின் கடன் பத்திரங்களை தேர்வு செய்யலாம். கடன் பத்திரம் அப்படின்னா என்ன, அப்படி அது என்ன வேலை செய்யும் என்ற சந்தேகம் வரலாம். எளிமையாக சொல்ல வேண்டும் என்றால், நீங்கள் பொதுவாக ஒவ்வொருக்கும் கடன் தருகிறார் என வைத்துக்கொள்வோம். அவர் மாதம் மாதம் வட்டி கொடுப்பார். குறிப்பிட்ட மாதத்திற்கு பிறகு அசலையும் திருப்பி தந்து விடுவார் அல்லவா? அதுபோல தான் அரசு அல்லது பெருநிறுவனங்களுக்கு நாம் கடன் கொடுப்பதே கடன் பத்திரங்கள் ஆகும். தனியார் கார்ப்பரேட் நிறுவனங்களும் கூட கடன் பத்திரங்களை வெளியிடுகின்றன போ என்ற போதிலும் ரிஸ்க் எடுக்க விரும்பாதவர்கள் அரசு மற்றும் ரிசர்வ் வங்கியின் கடன் பத்திரங்களை வாங்கலாம். இதில் வைப்பு தொகையை காட்டிலும் நமக்கு நல்ல வட்டி கிடைக்கும். குறிப்பாக காலத்திற்கு பிறகு கடன் பத்திரங்களை கொடுத்தால் நாம் போட்ட பணமும் வந்துவிடும். இதில் சில குறிப்பிட்ட கடன் பத்திரங்களுக்கு சில வரி சலுகைகளும் கிடைக்கும் என்பது கூடுதல் போனஸ். அதே போல் தங்கம் தான் இதில் வந்து முக்கியமானது. தங்கம் எப்போதும் நம்பகமான முதலீடாக இருந்து வருகிறது. பணவீக்கத்திற்கு எதிராக உங்கள் முதலீடு தங்கம் மிக சிறப்பாக பாதுகாக்கும். கடந்த சில ஆண்டுகளாக தங்கம் விலை எந்த அளவு அதிகரித்துள்ளது என்பது தனியாக சொல்ல முடிய தேவையில்லை. தங்கத்தின் மற்றொரு சிறப்பு இருக்கிறது. அதாவது நீங்கள் விரும்பிய நேரத்தில் தங்கத்தை உலகத்தின் எந்த பகுதியில் வேண்டுமானாலும் வாங்கவும் விற்கவும் முடியும். கஷ்ட காலத்தில் விற்க வேண்டும் என்று மனசு வரவில்லை என்றால் தங்கத்தை அடகு வைத்து கூட பணத்தை திரட்டலாம். இப்பொழுது தங்கத்தை நாம் பல வழிகளில் வாங்கலாம். கடைகளுக்கு நேரில் சென்று காயின் அல்லது நகையாகவும் வாங்கலாம். இடிஎஃப்களின் மூலம் கூட தங்கத்தை வாங்கலாம். இது எந்த முறை உங்களுக்கு சௌகரியமாக இருக்கிறதோ அந்த முறையை தங்கம் வாங்கி வைத்தால் அதுவும் நீண்ட கால நோக்கில் நல்ல பலனை தரும். இந்த செய்தி மட்டும்தான். இது நிச்சயமாக முதலீடு ஆலோசனை வந்து கிடையாது. உங்களுக்கு எதில் முதலீடு செய்யணும்னு விருப்பம் இருக்கோ நீங்கள் முதலீடு செய்யலாம். நன்றி.